நம்ம தமிழ்நாட்டில் பஞ்சாயத்து துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் வேலைவாய்ப்பை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெறும் 10th, +2, any degree and diploma நீங்கள் படிச்சிருந்தாலே இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமும் கிடையாது அண்டு ஃபீஸும் கிடையாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 21,000 வரைக்கும் உங்களுக்கு சேலரி இருக்கும். இதுக்கு லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 14/10/2024, அதாவது இந்த மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் ஆஃப்லைன் மூலிமா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றத இவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், என்ன எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன், எந்த ஃபார்மை வந்து நம்ம ஃபில்லப் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறத நான் உங்களுக்கு பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அதோட நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக உள்ளே வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாப்போட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அதோட இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஜாப்போட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் ப்ளஸ் அவன் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணவே போதும், டேரெக்டாக இதோடைய அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு நீங்கள் டேரெக்டாக வந்துடுவீங்க. இதுதான் இதோடைய அஃபிஷியல் வெப்சைட், dharmapuri.nic.com அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சர்ச் பண்ணாலே போதும், உங்களுக்கு இந்த மாதிரி வந்து தர்மபுரியோட டிஸ்ட்ரிக்டோட இது வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டீஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட்டுன்னு இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா Technical Field Staff ரெக்ரூட்மெண்ட்டுக்காகவும் and Employment Office Mega Private Job, அதாவது ஃபயர் இதுக்காகவும் வந்து உங்களை ரெக்ரூட்மெண்ட் பண்ண போகிறாங்க. இந்த வியூஸ்ன்றதை நீங்கள் கிளிக் பண்ணாவே போதும், இந்த மாதிரி தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு காலநிலை மாற்ற இயக்கம், அதாவது மாவட்ட காலநிலை மாற்ற இயக்கத்திலிருந்து தான் உங்களுக்கு டேரெக்டாக வந்து வெளியிட்டிருக்காங்க. தர்மபுரி மாவட்ட காலநிலை மாற்ற இயக்க, அதாவது அலுவலகத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொழில்நுட்ப கால அலுவலகர் ஒரு பணி காலியாக இருக்குது. அந்த பணியை நிரப்பதற்காக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெக்குயர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. தொழில்நுட்ப கால அலுவலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பணியிடம் வந்து காலியாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பட்டப்படிப்பு, அதாவது நீங்கள் எனி டிகிரி படிச்சிருந்தாலும் சரி, டிப்ளமோ படிச்சிருந்தாலும் சரி, கிராஜுவேட் படிச்சிருந்தாலும் சரி, சரிங்களா. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷ் அண்ட் தமிழ் இந்த ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டைப்ரைட்டிங் தெரிஞ்சிருக்கணும். டைப்ரைட்டிங் தெரிஞ்சிருக்கிறதுக்கு இந்த இது வந்து பார்த்திங்கன்னா தகுதியான சான்றிதழை வந்து பார்த்திங்கன்னா இது கூட நீங்கள் இணைக்க வேண்டும் அப்படின்றத இவங்க சொல்லியிருக்காங்க, சரிங்களா. தருமபுரி மாவட்டத்தில் தான் உங்களுக்கு வேலை இருக்கும். விண்ணப்பதாரரின் பெயர் கேட்டிருக்காங்க. அதாவது இதோடைய அப்ளிகேஷனையும் இங்கே கொடுத்துருக்காங்க. விண்ணப்பதாரரின் பெயர், முகவரி, வயது, பாலினம் அண்ட் கல்வி தகுதி இதெல்லாம் நீங்கள் இது பண்ணிவிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபோட்டோ ஓட்டுற மாதிரி இருக்கும். ஃபோட்டோ ஓட்டிட்டு 4/10/2024 அன்றைக்கி ஈவினிங் 5:45க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கொடுத்துருக்கிற இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் டெலி பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது நேரடியாகவோ அல்லது நீங்கள் போஸ்ட் மூலியமாகவோ நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த ஜாப் உண்மையா இல்லையா அப்படின்னு கேட்குறதுக்கும் சரி, இவங்க கொடுத்துருக்கிற இந்த 12 3 நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி கிளாரிஃபை பண்ணிக்கலாம். சரிங்களா? இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஜாப் வந்து ப்ரொவைட் பண்ணுறதுக்காக உங்களுக்கு ஒரு முகாம் நடத்த போகிறாங்க. அதுக்கு வியூஸ்ன்றதை நீங்கள் கிளிக் பண்ணவே போதும். இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ஓப்பன் ஆகும். தர்மபுரி அரசு கலை கல்லூரியில் வந்து பார்த்தீங்கன்னா மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் வந்து அறிவிச்சிருக்காங்க. 5/10/2024 அன்று வந்து பார்த்தீங்கன்னா நடைபெறுவதாக சொல்லியிருக்காங்க. சரிங்களா? தர்மபுரி மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கி சங் அதாவது சாந்தி இவங்க தலைமையில் தான் நடக்க போகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா 5/10/2024 அன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்க போகுது. அதாவது 75க்கும் மேற்பட்ட முன்னணி, அதாவது வேலை நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா 75க்கும் மேற்பட்டது வந்து பார்த்திங்கன்னா நிறுவனம் வந்து கலந்துக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா 5000க்கும் மேற்பட்ட காலி இடங்களை வந்து நிரப்புவதற்காக அவங்க வராங்க. காலையில் 9 ஓ கிளாக்லேருந்து மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா 3 ஓ கிளாக் வரைக்கும் நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் கலந்துக்கலாம். சரிங்களா? இதுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 8th, 10th, +2, degree, diploma நீங்கள் எது படிச்சிருந்தாலும் சரி, அனைத்து விதமான கல்வி தகுதியாலும் நீங்கள் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இணையதளத்தில் வந்து நீங்கள் பதிவு செய்யணும். விருப்பமுள்ள மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இணையதளத்தின் மூலமாக வந்து நீங்கள் பதிவு செய்யலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லையா, இவங்க கொடுத்துருக்க 12 3 அதாவது தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு தெரிவித்து கொள்ளப்படுகிறது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காலி பணியிடங்களை வந்து நிரப்புவதற்காக இவங்க வராங்க. இது ஒரு நல்ல வாய்ப்புன்னு கூட சொல்லலாம். 8th படிச்சிருந்தாலும் சரி, 10th படிச்சிருந்தாலும் சரி, +2, டிப்ளமோ, டிகிரி வேலை இல்லாதவர்களுக்கு வந்து இது ஒரு நல்ல வாய்ப்புன்னு கூட சொல்லலாம். சரிங்களா? செய்தி தொடர்பாக வந்து பார்த்தீங்கன்னா அலுவலகத்திலேருந்து உங்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? இது வந்து கலெக்டர் ஆஃபீஸில் பர்மிஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து இது வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கூட.